ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 12வது வசனம். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதில்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார். வசனத்தில் இது ஒரு வாக்குத்தத்த செய்தி போல ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறதான ஒரு காரியம். அதாவது கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார். கர்த்தர் நமக்கு முன்னே போகிறது, கர்த்தர் நமக்கு பின்னே வருகிறார். ஆண்டவர் நமக்கு முன்னாடியும் போகிறாரு, பின்னாடியும் வர்றார். நிறைய நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய விஐபிஸ் போகும்போது முன்னாடியும் பின்னாடியும் பாடி கார்ட்ஸ் இருப்பாங்க. முன்னாடி கொஞ்சம் பேர் போவாங்க, பின்னாடி கொஞ்சம் பேர் போவாங்க. அப்படி முன்னாடியும் பின்னாடியும் இருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அதுக்கு தான் ஆண்டவர் கொண்டு போகிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்போவுமே ஆண்டவர் என்ன எதிர்பார்க்குறாரு, என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்கள் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். பல நேரங்களில் நம்ம யாரை முன்னாடி வச்சுருக்கிறோங்கிறது தான் கேள்வி. இந்த முன்னாடி போகிற விஷயங்களில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், பல நேரங்களில் நாம் முன்னாடி போவோம், ஆண்டவரை நம்ம விட்டுட்டு ஆண்டவர் என்ன செய்வோம், நம்ம முன்னாடி போவோம். நான் போகிறேன் ஆண்டவரே. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட பல நேரங்களில் கர்த்தரை விட்டுட்டு முன்னாடி போவாங்க. யாத்ராகமத்தில் அவங்க வந்து ஒரு தவறு செய்த உடனே கர்த்தர் அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் உங்களோடு கூட வருவதில்லை, நீங்கள் போங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் மோசேக்கு நன்றாய் தெரிகிறது, கர்த்தர் வந்தால் தான் நம்ம போகிறோம், இல்லைன்னா நம்ம போகல, நமக்கு முன்னாடி அவர் போனால் தான் போகிறோம். இப்போது ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷன் நடக்குது. கடைசியில் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, நான் உங்கள் கூட வந்தால் இவனுங்களை கொன்று போட்டுருவேன், அதனால் ஒன்று செய்யலாம், நான் தூதனை அனுப்புகிறேன் அப்படிங்கிறார். அடுத்து ஆண்டவர் சொல்கிறது என்னது, தூதனை அனுப்புகிறேன் அப்படின்றார். தூதனும் சாதாரணமான ஆள்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் 1000 பேரையும் ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, 10,000 பேரும் வெட்டிடுவாங்க. 1,80,000 பேரெல்லாம் வெட்டி போட்டிருக்கிறாங்க. இறங்குனாங்கன்னா சங்காரம் தான், லட்சக்கணக்கில் தான். அப்படிப்பட்டதான தூதர்கள் தான், அதெல்லாம் சாதாரணமான ஆட்கள்லாம் கிடையாது. ஆனால் மோசேக்கு தெரியுது, தூதன் என் கூட வந்தாலும் சரி, தேவன் வந்த மாதிரி இருக்காது எப்பவுமே. நம்ம பல நேரத்தில் நமக்கு முன்னாடி பலவான்களை வைத்துக் கொள்ளுகிறோம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கை இருக்குது? அதை கூட கொஞ்சம் பெருமையாக கூட சொல்லுவாங்க, எனக்கு வந்து இவரை தெரியும், எனக்கு அவரை தெரியும், எனக்கு வந்துட்டு இந்த ஊர் கவுன்சிலரை தெரியும், இந்த ஏரியா எஸ்ஐயை தெரியும் இப்படின்னு சொல்லி சொல்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு பெருமை. நம்ம சொந்தக்காரங்க யாராவது கொஞ்சம் இதில் போஸ்டிங்கில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அரசியல்லையோ இல்லை அரசாங்கத்திலையோ இருக்கிறாங்கன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். ஏன்னா எதுனாலும் என்ன செய்யலாம், அங்கே போகலாம், அங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதனுடைய முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னு மோசேக்கு நல்லா தெரியுது.
பலவானை நம்புறோம் அப்படின்னா ஒரு நாள் அந்த பலன் குன்றி போகும், அந்த பலவனுடைய துணை இல்லாமல் போகும். பல நேரங்களில் நம்ம அப்படி தான் நினைக்கிறோம். சில ஆட்களுடைய பலன் கூட இருக்கும்போது அவர் நமக்கு முன்னாடி போனார்னா நாம் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கலாம் அப்படின்னு. ரெக்கமெண்டேஷனுக்கு போகும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஆள் இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் என்ன செய்வோம், ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படிம்போம். உடனே ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்து நீங்கள் போங்க, இந்த கார்டை கொண்டு போய் கொடுங்க, அவங்க எல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், கார்டை கொடுத்துட்டீங்க, நீங்கள் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நமக்கு ரொம்ப நெருக்கமான ஆளாக இருந்தால் நீங்கள் கூட வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய என்ன நமக்கு முன்னாடி அவர் போனார்னா நமக்கு தேவையானதெல்லாம் என்ன செய்யும், நடக்கும் அப்படின்னு சொல்லி. பல நேரங்களில் நாம் அப்படித்தான் கர்த்தருக்கு பதிலாக பலவான்களை முன்னாக வைக்கிறோம், தூதர்களை முன்னாடி வைக்கிறோம், சில வலிமை வாய்ந்தவர்களை முன்னாடி வைக்கிறோம். இப்போது இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, கானான் தேசத்தை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு 12 பேரை அனுப்புகிறாங்க. நீங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்த்தர் அனுப்ப சொன்ன மாதிரி இருக்கும். அந்த எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, எண்ணாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம், கர்த்தர் மோசேயை நோக்கி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பின்பு ஜனங்கள் ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு பாரான் வனாந்தரத்திலே பாளையம் இறங்கினார்கள் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் மோசேயை நோக்கி அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு அப்படின்னு. ஆனால் உண்மையிலே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உபாகமத்தில் சொல்லுவார் மோசே, நீங்கள் என்னை கேட்டுக்கொண்டீர்கள், கர்த்தர்கிட்ட போய் நான் கேட்டேன், கர்த்தர் என்னை அனுப்ப சொன்னார் அப்படின்னு இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, நமக்கு முன்னாடி வேவுக்காரர்களை அனுப்பினா தேசத்தை வந்து என்ன செய்யலாம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம ஸ்டடி பண்ணிடலாம். இதை வந்து நம்ம ரொம்ப பெருசாக நினைக்கிறோம். இது ரொம்ப ஒரு ஒரு பெரிய விஷயமா. இன்றைக்கும் இஸ்ரவேலுடைய வேவுக்காரர்கள் மொசாட்டை வந்து நம்ம ரொம்ப பெருசாக பேசுவோம். உண்மைதான், இன்றைக்கி வேர்ல்டு வைடு அது ரொம்ப பெரிய ஒரு உளவுத்துறைன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி அவங்க ஆரம்பித்த உளவுத்துறை இங்கே தான் இருக்குது. ஆனால் இந்த வேவுக்காரருடைய கான்செப்ட் ஏன் வந்துச்சு, முன்னாடி வேவுக்காரரை அனுப்புகிற கான்செப்ட் ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற தேசங்களை இவங்க சுற்றி பார்த்துட்டு வராங்க. வரும்போது மற்ற தேசத்தில் வேவுக்காரர்கள் இருக்கிறார்கள். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க எப்பவுமே மற்றவங்கள பார்த்து தான் கற்றுப்பாங்க. எல்லாருக்கும் ராஜா இருக்கிறாங்க, எங்களுக்கும் என்ன வேணும், ராஜா வேணும் அப்படின்னு. மற்ற தேவர்கள் போல் எங்களுக்கும் என்ன செய்யணும், பார்க்கிற ஒரு தேவன் வேணும் அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, வேவுக்காரர் கான்செப்டை இஸ்ரவேலுக்குள்ள கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த தேசத்தையும் அவங்க சுற்றி பார்க்கவே மாட்டாங்க. கர்த்தர் போக சொல்லுவார், அவங்க யுத்தம் பண்ணுவாங்க, அவ்வளோதான், ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. கர்த்தர் போவேணாம் பாரு, போக மாட்டாங்க, இவ்வளோதான் விஷயம்.
இப்போ இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்கிறாங்க, முன்னாடி ஒருத்தர் அனுப்புகிறாங்க, வேவுக்காரரை அனுப்புகிறார்கள். இந்த வேவுக்காரர் கான்செப்டு உலகத்துக்கு சரியாக இருக்கும், நமக்கு சரியாக இருக்காது. எப்பவுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், உலகம் செய்கிற எல்லாமே உலகப்படி சரி, ஆனால் ஆவிக்குரிய விதத்தில் அது நமக்கு தகுதியாக இராது. பவுல் சொல்வார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாமும் எனக்கு தகுதியாயிராது. அது ஓகே, உலகத்துக்கு மொசாட் ஓகே தான், உலகத்துக்கு வேவுக்காரர்கள் சரிதான், ஆனால் எனக்கு செட் ஆகாது. இவன் போயிட்டு வந்தான், முன்னாடி அனுப்புனான், போயிட்டு வந்தவன் என்ன சொல்லிட்டான், ஃபேக்டை சொன்னான். அவன் பொய் சொல்லவே இல்லை. அவன் என்ன சொன்னான், ஃபேக்டை சொன்னான். அங்கே ஏனோக்சின் புத்திரராகிய ராட்சதர்களை நாங்கள் கண்டோம், அவர்கள் பலவான்களாக இருக்கிறார்கள், எல்லாம் ஓகே தான். அவன் வந்து இன்னும் அவுட்டு கொடுக்குறான். எதை கொடுக்குறான்? அங்கே இருக்கிறதான விஷயத்தின எல்லாத்தையும் இன்னும் அவுட்டு கொடுக்குறான். அவங்க பார்வைக்கு நாங்கள் இப்படி இருந்தோம், எங்கள் பார்வைக்கு அவங்க அப்படி இருக்கிறாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் இவர்களுக்கு ஒன்று தெரியணும், நாம் அனுப்புகிற இந்த வேவுக்காரர்களோட கான்செப்டே தப்பு. ஏன் வசனம் சொல்லுது, அவர்கள் துர்ச்செய்தியை பரப்பினார்கள். துர்ச்செய்தியை, அது என்ன அர்த்தம்? என்னுடைய வேலை நான் மனுஷனை முன்னாடி அனுப்புறதில்ல, என்னுடைய வேலை கர்த்தரை முன்னாடி அனுப்புவது. ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கிறவர்கள் என்னை விட பெரியவர்கள் அங்கே இருக்கிறார்கள். எனக்கு முன்னாடி கோலியாத் அங்கே இருக்கிறான், எனக்கு முன்னாடி ராட்சத புத்திரர்கள் இருக்கிறார்கள், எனக்கு முன்னாடி ஒரு செங்கடல் நிற்கிது. கன்ஃபார்மாக என்னோட கம்பேர் பண்ணால் அது பெருசு தான் உலக பிரகாரமாக. அதுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னாடி போறேன். ஏன்? அவரை விட பெருசு உலகத்தில் ஒண்ணுமே கிடையாது. அப்ப நீ யாரை அனுப்பணும்? எந்த இடத்துக்கு அனுப்பினாலும் முதல்ல யாரை அனுப்பணும்? கர்த்தரை முன்னாடி அனுப்பணும். அதான் கர்த்தர் சொல்றார், நான் முன்னாடி போறேன், என்னை விடுங்கிறார். பல நேரத்தில் நம்ம விட மாட்டோம். வேவுக்காரர் அனுப்புறது, நமக்கு தெரிஞ்ச பெரிய ஆட்களை அனுப்புறது, எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயிலியர் ஆன பிறகு திருப்பி கர்த்தரை அனுப்புறது, ஆண்டவர் சமூகத்துக்கு போகிறது. ஆண்டவரே, அதில் வேறு நம்மால் பெரிய விஷயம்னா வேவுக்காரர் அனுப்பும்போது ஜோமனி அனுப்புவான். பார்த்துருக்கீங்களா? நம்ம அனுப்பும்போது எப்படி தான் அனுப்புவோம்? ஜோமனி அனுப்புவோம். அனுப்புறதே தப்பு இல்லையா? நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த ஆவிக்குரியவர்களில் வந்து உலக பிரகாரமாக பார்க்குற மாதிரி இந்த மேட்ரிமோனியலில் போய் மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குற கான்செப்டே கிடையாது. எங்கே கிடையாது? ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கிடையாது. அப்போ மேட்ரிமோனியலில் போய் பார்க்குறது சரியா தப்பா? அவங்களுக்கு அது சரி, நமக்கு அது சரி கிடையாது. நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தான். தேவன் நமக்கு பர்மிஷன் கொடுக்கணும். நம்ம கான்செப்டே வேற. நம்ம கர்த்தரை முன்னாடி அனுப்பணும். இவன் என்ன பண்ணிடுவான்னா மேட்ரிமோனிக்காரையை முன்னாடி அனுப்பிடுவான், புரோக்கரை முன்னாடி அனுப்பிடுவான், எல்லாம் அனுப்பி முடிச்சுட்டு ஜபத்தோட கல்யாணத்தையும் பண்ணிடுவான். அப்புறம் 3 மாசத்துல வந்து உட்காந்துருப்பான். ஜபத்தோட தாங்க பண்ணேன், ஒரு ஊழியக்காரர் தான் அந்த பையனை சொன்னார், அந்த ஊழியக்காரர் தான் அந்த பொண்ணை சொன்னார், ஏன் இப்படி நடந்துச்சு? நீ வேவுக்காரர் அனுப்பியிருக்க. வேவுக்காரர் போயிட்டு என்ன பண்ணுவான்? இன்னும் அவுட்டு சொல்லுவான், ரட்சிக்கப்பட்ட பையன், நல்ல ரட்சிக்கப்பட்ட பொண்ணு, நல்ல ஒரு ஆவிக்குரிய சபையில் இருக்குது, நல்ல பாஸ்டரு, ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆச்சு, இதெல்லாம் சரிதான். ஆனால் கர்த்தர் நியமித்தா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்ப? அதுக்கு கர்த்தரை அனுப்பினாதான் தெரியும். ஊழியக்காரனை பரிசுத்தாவியானவர் முன்னாடி போகணும், அவர் போய் நமக்கு ஏற்ற காரியத்தை செய்யணும். நம்மளுடைய பார்வை எப்பவுமே கண்ணில் பார்க்குற கிரைட்டீரியா. அதில் அந்த வேவுக்காரர் வந்து சொல்லுவான் பாருங்க, எங்கள் பார்வைக்கு அவங்க ராட்சசமாக இருக்கிறான், அது வரைக்கும் கரெக்டு. அடுத்து ஒன்று சொல்லுவான், அவர்கள் பார்வைக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம்? எப்படி இருக்கிறோம்? வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம். அது எப்படி இவனுக்கு தெரியும்? இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம பார்வைக்கு ஆப்பிரிக்காக்காரங்க எப்படி இருக்கிறாங்க? சும்மா ஜெயிண்ட்டு ஆள் பயங்கரமாக இருக்காங்க, இது நியாயம் இல்லையா? ஆனால் ஆப்பிரிக்காக்காரன் பார்வைக்கு ஜப்பான்காரன் எப்படி இருப்பான்? ஒன்றும் இல்லாமல் வாண்டு கொண்டு கொண்டு இருக்கும், குட்டியாக இருக்கும். ஆனால் ஜப்பான்காரன் ஆப்பிரிக்காக்காரனை விட பலம் வாய்ந்தவன். புரியுதா உங்களுக்கு? இப்போ எல்லாத்துலேயுமே பலம் வாய்ந்தவன். நீங்கள் போனீங்கன்னா ஒலிம்பிக்கில் கூட ஜப்பான்காரங்க ஜிம்னாஸ்டிக்கா அது இதுன்னு கோல்டு வாங்கிடுறாங்க. உங்களுக்கு ஞானத்தில் சொல்லவே வேண்டாம், எல்லாத்துலேயும் அவன் மேலே இருக்கான். அதனால் சைஸை வச்சு டிஃபர் பண்ண முடியுமா நம்மளால்? யாருக்கு தெரியும்? இவனை பார்த்து அவன் பயந்துருப்பான். அவன் பார்க்கறதுக்கு எறும்பு மாதிரி இருக்கிறான், யானை காதுக்குள்ளே பூந்து நம்மளை கொல்ற மாதிரி கொன்னாலும் கொன்னுடுவான். எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிறானுங்க, கையில் கூட பிடிக்க முடியாது, ஆள் தான் பார்க்கறதுக்கு குட்டியாக இருக்கிறான். அதனால நாம வேவுக்காரரை முன்னாடி அனுப்பிடுறோம். முன்னாடி அனுப்பி அவன் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி தான் கொடுக்குறான், அவன் கரெக்டான கான்செப்ட் தான் சொல்கிறான். ஆனால் அந்த கான்செப்ட் உனக்கு எனக்கு ஒத்து வராது. ஏன்? உலகம் பார்க்கிற பிரகாரமாக இனி நானும் பார்க்கறதில்லை. நம்முடைய தேவன் உன்னை என்னை நடத்தும் போதே ஜைஜாண்டிக்கான ஆள் மத்தியில் தான் நடத்துறாரு. உங்களை என்னையும் அதாவது நீங்கள் ஜெயிக்கிறது கூட கோலியாத்தா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. நீங்கள் சாதாரண ஆளை ஜெயிச்சுட்டு மார்த்தாட்டணும்னு கர்த்தர் விரும்பல. கர்த்தர் என்ன விரும்புறாரு தெரியுமா? நல்ல பெரிய ஆளை ஜெயிக்கட்டுமே, நம்ம பசங்க ஜெயிச்சா அதான் நல்ல பெருமை பாருங்க. அதனால தான் கர்த்தர் பார்க்குறாரு, மோத விடுற ஆளெல்லாம் பாருங்க, ராட்சதர். இவங்களை போய் நின்ன உடனே அவர் ராட்சதரை விடுறாரு. வேவுக்காரன் ராங் டைரக்ஷன் அல்லது ராங் டிசிஷன். அதான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன முன்னாடி அனுப்புப்பா. நீ அனுப்புகிற வேவுக்காரருக்கும் சரி, நீ யாரை அனுப்பினாலும் சரி, உன்னோட டிசிஷன் ராங். அதான் பார்க்கிறார் ஆண்டவர், என்ன முன்னாடி அனுப்பு. நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களில் பலவான்களை நம்புகிறோம். இந்த விஷயம் மோசேக்கு நல்லா தெரியுது பாருங்க. மோசேக்கு நல்லா தெரியுது. அவன் சொல்கிறான், தூதன்லாம் ஓகே தான், ஆனால் எனக்கு வேணாம், நீங்கள் வந்தால் நான் போகிறேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன். பல நேரங்களில் சில ஊழியக்காரர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், அவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்தால் மட்டும்தான் புல்பீட்டில் ஏறுவாங்க. கர்த்தருடைய வார்த்தை வராட்டி புல்பீட்டில் ஏறவே மாட்டாங்க, ஏறவே மாட்டாங்க. இருக்கிறத வச்சு செஞ்சிருவோம். அவங்களோட நோக்கம் என்ன? கர்த்தர் நாளைக்கு பேசுகிறாருன்னா எனக்கு வார்த்தை கொடுக்கட்டும், கர்த்தர் நின்று பேசட்டும், கர்த்தர் பேசாத இடத்தில் நான் ஏறி நின்று பேச மாட்டேன். எவ்வளோ ஒரு கான்செப்ட் பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் கர்த்தருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். முன்னாடி அவரை அனுப்பி விட்டுருங்களேன், ஒன்றுமே யாருமே எதுவுமே செய்ய முடியாது. இன்னொரு சம்பவம் இருக்குது பைபிளில். யாக்கோபு முன்னாடி என்ன பண்ணுறாரு தெரியுமா? ஏசாவை கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு? நல்ல கிஃப்டெல்லாம் அனுப்பி விடுவார். நல்ல கிஃப்டெல்லாம் அனுப்பி விட்டு ஆடு மாடு எல்லாத்தையும் அனுப்பிவிட்டு பேட்ச் பேட்சாக அனுப்புவார். எவ்வளோ ஞானம் பாருங்கள். பேட்ச் பேட்சாக அனுப்புவார். ஒரு பேட்ச் அனுப்புவார். கேட்டால் சொல்லுங்கள் யாக்கோபு கொடுத்தான்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு பேட்ச் யாக்கோபு கொடுத்தான்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு பேட்ச் யாக்கோபு கொடுத்தான்னு சொல்லுங்கள். இவ்வளோ அனுப்பிட்டும் யாக்கோபுக்கு நிம்மதி இல்லை. இவ்வளோத்தையும் வாங்கிட்டு அண்ணன் கொண்டு போட்டான், நான் என்ன பண்ணுறது? நைட்டெல்லாம் போய் புலம்புறான். இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, நான் வேணா போட்டா?
அவர் வந்து சொல்கிறாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன் கூடவே இருக்கிறேன். அப்போ தான் யாக்கோபுக்கு நிம்மதி வருது பாருங்க. நீங்கள் உங்களுக்கு முன்னாடி எவ்வளவு டேலண்ட்டை அனுப்பினாலும், எவ்வளவு ஆளை கவர் பண்ணாலும், எவ்வளவு பணத்தை செலவு பண்ணாலும், நிறைய பேர் அப்படி செய்வாங்க. முன்னாடி என்ன செய்வாங்க, தங்களுடைய மொத்த ஞானத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. சில விஷயங்கள் நடக்கணும், கவர்மெண்ட்டில் நடக்கணும், அதை நடக்கணும் அப்படின்னு அவங்க என்னென்ன உபயாந்திரங்கள் இருக்குதோ அவங்களுக்கு முன்னாடி உள்ள மொத்த எக்ஸ்பீரியன்ஸையும் அதில் வேற பெருமையாக சொல்லுவாங்க, இவரை பிடிச்சி அவரை பிடிச்சி இப்படி வந்தீங்கன்னா அழகாக அப்படி வந்துடும் அப்படின்னு. எல்லாம் செஞ்சு 15 லட்ச ரூபா செலவு பண்ண பிறகு வேலை நடக்காது. 15 லட்சமும் செலவாயிரும், வேலையும் நடக்காது. எத்தனையோ பேர் பணத்தை இழந்தவங்க இருக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி கர்த்தர் போல யார் போனா டேலண்ட் போச்சு, அறிவு போச்சு, பலவான்களை அனுப்பி பார்த்தாங்க, எல்லாத்தையும் அனுப்பி பார்த்தாங்க. ஒரு நாள் எல்லாம் சூன்யமாகும். வேவுக்காரரை அனுப்புவது ஒரு நாள் தோல்வி அடையும். நீ என்னதான் முன்னாடி கிஃப்ட் அனுப்பிச்சாலும் பயம் போகாது. ஒரு நாள் உன் வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகும். எது சக்சஸ் பண்ணும் தெரியுமா? கர்த்தர் எனக்கு முன்பாக போவார். நான் அவரை அனுப்புறேன். அது ஏங்க இதுக்கெல்லாமா கர்த்தர் எல்லாத்துக்கும் நான் கர்த்தரை அனுப்பிட்டு போறேன், எனக்கு என்ன, அவர் தான் போறேங்கிறாரு. நான் உனக்கு முன்பாக போறேங்கிறாரு. கர்த்தரை நான் முன்பாக அனுப்பிட்டு போறேன். நான் முன்பாக அனுப்பிட்டா என்ன ஆகும்? சில முக்கியமான காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பிட்ட ஆண்டவர் முன்னும் பின்னுமாக இருந்து பாதுகாக்கிறார். முன்னும் பின்னுமா பார்க்கிறாரு. ஒரு இடம் வருது, ரெண்டு பக்கமும் நெருக்கம் வந்துருச்சு. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோன். கர்த்தர் சொல்றாரு, முன்னாடி போ, இல்லை பின்னாடிலாம் வராத, முன்னாடி போ. ஏன்? உனக்கு முன்னாடி ஒருத்தர் செங்கடலை பிரிச்சுக்கிட்டே போறார் பாரு. உனக்கு முன்னாடி வழியை ஏற்படுத்துகிற ஒருத்தர் இருக்கிறார். வழி இல்லாத இடத்தில் வழியை ஏற்படுத்துகிறவர் உனக்கு முன்பாக போவார். அவர் அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் ஒரு நாளும் கர்த்தர் உன்னை கைவிடுகிறதே இல்லை. ஏன் அந்த தேவனை நம்ம முன்னாடி அனுப்பக்கூடாது? நம்ம நிறைய நேரத்தில் சில விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம பலனை, நம்முடைய ஐடியாவை, நம்முடைய ஞானத்தை, நமக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை, நம்ம கூட இருக்கிற ஆட்களை எல்லாத்தையும் முன்னாடி அனுப்பி பார்க்குறோம். எல்லாம் ஃபெயிலியர். ஒரே ஒரு தடவை தேவனை அனுப்பி பாருங்க, பிளக்கக்கூடாத செங்கடல் பிளக்கும், அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு திறக்கிற வழி மற்றவனுக்கு அல்ல. எவனாவது அதில் உள்ள வர நுழைச்சா அந்த வழி க்ளோஸ் ஆகிடும். அது உங்களுக்கு யூனிக்காக கர்த்தர் திறக்கிற வழி. கர்த்தர் உனக்கு முன்பாக போவார். இன்றைக்கி நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே எங்கே போகிறதாலும் முன்னாடி நீங்கள் போங்க. நீங்கள் முன்னாடி போயிட்டீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. எந்த சங்கடத்தையும் எங்களுக்கு பிரித்து கொடுத்துருவீங்க. எவ்வளோ ஹார்டான ஒரு காரியமாக இருக்கும், எவ்வளோ பெரிய ராட்சசம் முன்னாடி இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆஃபீஸர் முன்னாடி இருக்கட்டும், எவ்வளோ பெரிய இது நடக்காது, முடியாது, அவ்வளோதான், ஓவர், முடிஞ்சிருச்சு, என்ன வேணால் சொல்லிட்டோம். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, அதை திறக்கிறவர் ஒருத்தர் முன்னாடி போகிறார். அல்லேலூயா.